நான் ஒரு நாள் நைட்டு சாப்பாடு செஞ்சேங்க. அது வந்து அதிகமாக செஞ்சுட்டேன். சரின்னு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சேன். அடுத்த நாள் எனக்கு வந்து ஒரு யோசனை தோணுச்சு, நம்ம இதை இட்லி அரைக்கிறோமே அது கூட போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கிளாஸ் இட்லி அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து வைப்போமா. நான் என்ன பண்ணேன், ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசி ஒரு கிளாஸ் உளுந்து போட்டுட்டு மீதி எல்லாத்துக்கும் அந்த சமைச்ச பார்த்தீங்களா சாப்பாடு முத நாள் செஞ்சது, அதை குக்கர்ல இருந்து எடுத்து அரைச்சி வச்சுட்டேன். புளிக்கட்டும்னு சொல்லிட்டு புளிச்சதுக்கு அப்புறம் காலையில எழுந்துச்சு போய் பார்த்தா ஃபுல்லா மாவுலாம் பயங்கரமா புளிச்சு போய் கீழெல்லாம் ஊத்தி இருந்தது. சரி பரவாயில்ல சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு இட்லி சுட்டா படு மோசமா வந்தது. தோசை ஊத்துனப்போ நல்லா வந்தது. சரி இருந்தாலும் அதிகமா இது புளிச்சிருச்சு, நம்ம ஒரு நாள் தோசை ஊத்தி சாப்பிட்டோம், இனிமே பிளான்ஸ்க்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் மேலே கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதுல நம்ம தண்ணி பிடிப்போம். சொரக்கா கொடி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ரெண்டு பெண் பூ வந்திருக்கு. இதோ கூட வந்திருக்கு பாருங்க, இதை காட்டுங்க. ஆஹ் இப்போ இந்த செடிக்கு இங்க மக்களை கொண்டு வந்திருக்கோமா. இந்த தொட்டில நான் ரெண்டு வச்சிருக்கேன் சொரக்காய் செடி. இந்த மாதிரி ஊத்துறதுனால இந்த புளிப்புத்தன்மை வந்து நிறைய பாக்டீரியா இருக்கும் பார்த்தீங்களா. மாவு புளிக்கிறதுக்கு நிறைய பாக்டீரியாஸ் தேவைப்படுது, நல்ல பாக்டீரியாஸ். அது வந்து இந்த மண்ணுல போகும். மண்ணுல போயிட்டு ஏற்கனவே நம்ம மண்ணுல என்னென்னவோ பண்ணியிருப்போம், கம்போஸ்ட், சாணம் போட்டது, அதை போட்டது, கல ஏதோ சத்துக்கள்லாம் கொடுத்துருப்போம். அந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக கொண்டு போய் அந்த பாக்டீரியா சொரக்காக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போய் சேர்க்கும். அதாவது ஒரு சொரக்கால என்னென்ன சத்தெல்லாம் இருக்கணுமோ அந்த புளிக்க வைக்கிற தன்மை உடைய பாக்டீரியா கொண்டு போய் சேர்க்கும். இயற்கை விவசாயத்தையும் நம்ம முறையா பின்பற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி மாவு கரைச்சி ஊத்துறது, புளிச்ச மாவு, இதெல்லாம் கூட பின்பற்றலாம். இது ஒரு கத்திரிக்காய் செடி. இந்த மாதிரி நிறைய கத்திரிக்காய் செடி என் தோட்டத்துல பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ இதுக்கும் ஊத்துறேன் பாருங்க. நம்ம வீட்டுல வேஸ்டான அரிசி நிறைய கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பர்பஸாவே இந்த மாதிரி ஒரு நாள் முழுக்க ஊற வச்சு அடுத்த நாள் அதை அரைச்சு இன்னொரு நாள் முழுக்க புளிக்க வச்சு இந்த மாதிரி செடிகளுக்கு கொடுத்தா நல்லா அப்படியே நோய் எதிர்ப்பு சக்தியோட எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாம பூச்சிகள் இல்லாம செடிகள் செழிப்பா வளரும். எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ செடிகள் வந்து பச்சை பசேல்னு இருக்கும். Happy gardening.